புடவை புத்தகத்தை கண்ணாவங்க சரிங்கப்பா.
நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இசை மற்றும் பாடலில் எதாவது சாதிச்சே தீரணுன்ட்டு தன்னுடைய அப்பாவுடைய கனவை நிறைவேற்ற எப்படி அது வெற்றி பெற்றே ஆகணும் இந்த சீசன் டென்ல வந்து கலந்துக்கிட்டு இதில் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இசை ஞானி இளையராஜா, SPB, ஜானகி அம்மா, சித்ரா அம்மா, Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஏ ரஹ்மான் போன்றவர்களுடைய கஷ்டமான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவருடைய அப்பாவும் அவரை மாதிரி பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்துவாரு. அப்படின்னு ஒரு வெட்டிங் ஆனிவர்சரியில நம்ம John Jerome மற்றும் அவருடைய அப்பா கலந்துக்கும் போது அங்க அவர்களை பாட சொல்ல அவங்க அப்பாவும் அவரை மாதிரியே இசை ஞானி இளையராஜாவோட இசையில ரஜினிகாந்தனுடைய பாயும் புலி படத்துல SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய ஆடி மாசம் காத்தடிக்கின்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அங்க இருந்த இன்னொருத்தரோட சேர்ந்து ஆண் குரல் மற்றும் பெண் குரல்னு மாத்தி மாத்தி தாறுமாறா பாடி தெறிக்க விட்டுருக்காரு. அங்க இருந்த எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போற அளவுக்கு அவர் செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்ட பாடலை இப்ப நீங்களே பாருங்க.
ஆடி மாச காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சத்தனுக்கு மானே மாங்குயில ஆடி ஆடி மாச காத்தடிக்க வாட்டி கொஞ்சம் சத்தனுக்கு மானே மாங்குயில ஆடி நானே ஆங்குயில. அடி காஞ்சா நாடு கம்புலதான் தான் போல அங்குலமா புகவையும் பறக்கிற ஆடி மாச காத்தடிக்க வாட்டி கொஞ்சம் சத்தனுக்கு மானே மாங்குயில ஆடி நானே ஆங்குயில. ஈச்சோட பாய் விரிச்சு ஏழு விட்டு தண்ணி குடிச்சு கூட்ட விட்டு கையை வச்சு நான் பேச நீ பேச அம்மா. ஈச்சோட பாய் விரிச்சு ஏழு விட்டு தண்ணி குடிச்சு கூட்ட விட்டு கையை வச்சு நான் பேச நீ பேச அம்மா. மாமங்காரம் பார்த்தா என்ன மூச்சு வாங்க வச்சா என்ன சளி மாமங்காரம் பார்த்தா என்ன மூச்சு வாங்க வச்சா என்ன.
உதவனு மாயவத்த உதவனு மந்திரத்த போடவனு புத்தரத்த கண்ணாலங்க சரிங்கப்போ. உதவனு பிட்டு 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 கண்ணாலங்க சரிங்கப்போ. ஆடி போன வாசமுள்ள நெஞ்செல்லாம் மஞ்ச கொல்ல தனக்கு தனக்கு தகஜன தகஜன அது காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சத்தனைக்க மானே மாங்குயிலே அடி மானே ஆங்குயிலே. அம்மாயம்மா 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 அம்மாயம்மா. நல்ல வீட்டு இல்லை, மாட்டு வீட்டு நத்த இல்லை, ஒரு பார்த்தா மேல வையாரே சிங்காரே தான். நல்ல வீட்டு இல்லை, மாட்டு வீட்டு மெத்த இல்லை, ஒரு பார்த்தா மேல சிங்காரி நீதான். ஆலோகி நாளாச்சுதான், அழகு மண்ணு நூலாச்சுதான், அழகு நாளாச்சுதான், அழகு மண்ணு நூலாச்சுதான். ஆடி மாச அடித்தாங்க அம்மாடி பண்புள்ளதான் இருந்தா போல அன்புள்ள நான் போட்ட வைக்கும் பறக்கிற ஆடி மாச காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சேத்தானே மானே மாங்குயிலே அடி நானே ஆங்குயிலே மானே மாங்குயிலே அடி நானே ஆங்குயில குயில குயிலே.
அப்படி நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக இதில் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்டையும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை பாடகரான John Jerome மற்றும் அவங்க அப்பாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும், அதை தொடர்ந்து Tamil Fun Express மற்றும் Super Singer ரசிகர்களுக்காக இன்னொருத்தரோட சேர்ந்து இளையராஜா, SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஆடி மாச காத்தடிக்கின்ற பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா வேற லெவலில் பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.